ஹலோ குட் மார்னிங் டு எவ்ரிபடி எனக்கு மேடையில் பேசுகிறதெல்லாம் அந்த ஃபார்மாலிட்டிஸ் எல்லாம் சரியாக தெரியாது படம் எடுக்கிறது தான் தெரியும் ஏதாவது தப்பாக பேசிட்டா மன்னிச்சிருங்க அட்வான்ஸ்லேயும் மன்னிப்பு கேட்குறேன் என் சொந்த ஊர் சென்னை பிறந்தது வளர்ந்ததெல்லாம் இங்கே தான் அதுக்குமா கேமராமேனே பாம்பே போயிட்டேன் பாம்பேயில் ஒரு முப்பது நாற்பது படம் பண்ணி டைரெக்டராக ஹைதராபாதில் செட்டிலானேன் அங்கேயே தெலுங்குலேயே இருந்து இருந்து தமிழில் கொஞ்சம் தெலுங்கு மிக்ஸ் ஆகிடும் டிக்ஷனே கொஞ்சம் மாறிடுச்சு நீங்கள் அட்ஜஸ்ட் பண்ணிட்டு புரிஞ்சுக்கங்க யூஸ்வலி எனக்கு இந்த மாதிரி ஸ்பீச்சு தர தெரியாது நீங்கள் ஏதாவது கேள்வி கேட்டால் நான் பதில் சொல்கிறேன் பேசிக்காக நான் ஃபஸ்ட்டு ராணா சாரோட இந்த படம் பண்ணணும்னு ஃபஸ்ட்டு ஸ்கிரிப்ட் ரெடி பண்ணிட்டேன் யூஸ்வல் என்ன நடக்குன்னா கமர்ஷியல் ஃபிலிமில் ஒரு பெரிய ஹீரோ டேட்டு தந்திருக்காருன்னு சொல்லி அந்த ஹீரோவுக்கு தகுந்த மாதிரி ஸ்கிரிப்ட் ரெடி பண்ணுவாங்க நான் அந்த மாதிரி பண்ண மாட்டேன் அது எனக்கு தெரியாது அந்த மாதிரி கதை எழுத தெரியாது ஒரு ஆக்டர் வச்சுக்கிட்டு அந்த ஆக்டருக்கு கதை எழுதுன்னா அந்த டேலண்ட் எனக்கு இல்லை ஃபஸ்ட்டு கதை எழுதிட்டு இந்த கதைக்கு ராணா கரெக்டாக இருப்பார்னு சொல்லி கிட்டே போய் அவர்கிட்ட கதை சொன்னேன் கேட்டோன்னே எப்போ ஆரம்பிக்கிறீங்க படம் அப்படின்னாரு ஃபஸ்ட்டு ஒரு டூ மந்த்ஸ் ஆகும் ஃபஸ்ட்டு நம்ம ரெண்டு பேர் உட்காந்து ரெண்டு பேர் ஒருத்தர் ஒருத்தர் புரிஞ்சிக்கலாம் அதுக்கப்புறமா படம் ஆரம்பிக்கலாம் அப்போ அந்த டைமுக்கு ஆல்ரெடி பாகுபலி ஒன் ரிலீஸ் ஆகிடுச்சு சூப்பர் ஹிட் ஆகிடுச்சு பாகுபலி டூ வந்து சம்மராக இருக்குது சம்மருக்கு அப்புறமா ஸ்டார்ட் பண்ணலாம் ஏன்னா வாரெல்லாம் இருக்குது சம்மரில் ஆயிரம் பேர் வச்சு ஆயிரம் கணக்கில் இருக்காங்க ஆர்மி ஆர்மியை வச்சு ஷூட் பண்ண முடியாதுன்னு சொல்லி ஆர்மி சம்மருக்கு அப்புறமா ஸ்டார்ட் பண்ணலான்னு இருந்தாங்க அந்த சம்மர் கேப்பில் நம்ம படம் முடிச்சிடலாமான்னு ஒரு பிளான் நான் உட்காந்து டிஸ்கஷன் பண்ணும்போது நான் சொன்னேன் நான் பேசிக்கலி நான் பார்த்து வளர்ந்தது எம்ஜிஆர் படம் பார்த்து தான் ஸோ ஐம் வெரி பிக் ஃபேன் ஆஃப் எம்ஜிஆர் சார் ஆக்சுவலி இந்த வேஸ்ட்டு இதெல்லாம் ஆந்திராவில் அவ்வளோ இருக்காது ஓன்லி டூ டிஸ்ட்ரிக்ஸில் தான் இருக்கும் சித்தூர் அண்ட் நெல்லூர் தமிழ்நாட்டு பார்டரில் தான் யூஸ் பண்ணாங்க ஃபஸ்ட்டு இல்லை எனக்கு எம்ஜிஆர் மாதிரி இருக்கணும் கேட்டால் கிளைமேக்ஸ் சீன்ஸ் எது சொன்னாலும் இப்போ எம்ஜிஆர் இப்போ இருக்கிற அரசியலில் எம்ஜிஆர் இருந்தால் எப்படி பண்ணுவார் இந்த சுச்சுவேஷனுக்கு எந்த மாதிரி சொல்யூஷன் தருவார்ன்னு சொல்லி அந்த மாதிரி டிஸ்கஸ் ஸ்டோரி டிஸ்கஷனில் ரெகுலராக என் ரெஃபர் பண்ணி ஒரு நாள் ஃபோட்டோ எடுத்துன்னு போய் காட்டி எனக்கு இந்த கெட்டப் ஒன்று டார்க் கிளாஸஸ் ஃபுல் ஹேண்ட் ஷர்ட் வேஸ்டி ஹேண்டு மேலே ஃபுல் ஹேண்ட்ஸ் மேலே வாட்ச் காட்டணும் அப்படின்னு சொல்லி காட்டினேன் அவரும் பார்த்தோன்னே ஓகே பண்ணிடலாம் அப்படின்னா அந்த கெட்டப்பில் வச்சு ப ஃபஸ்ட்டு காரைக்குடியில் ஸ்டார்ட் பண்ணோம் ரெண்டு மூணு ஷெட்யூல் பண்ணோம் காரைக்குடியில் ஷூட்டிங் பண்ணி வந்து இப்போ இந்த ட்ரெய்லரில் ஒரு டைலாக் பார்த்துருப்பீங்க நூறு பேர் எம்எல்ஏ எடுத்துன்னு பேர் ரிசார்ட்டில் வச்சேன் அவன் சேம் அதை ஆல்ரெடி ஷூட் பண்ணிட்டான் ஷூட் பண்ணி வந்தப்புறமா சேம் சுச்சுவேஷன் இங்கே நடக்குது தமிழ்நாட்டில் இது இவ்வளோ இன்சிடென்ஸாக இருக்குது எங்கள் படத்தில் எப்படின்னா ஆந்திராலேயும் ரொம்ப ஒரு இருபது வருஷத்துக்கு முன்னாடி நடந்திருக்கு கொஞ்சம் சிமிலராக இங்கே ரொம்ப ஹார்டாக நடந்திருக்கு இப்போது நான் வந்து நான் பஜாரில் ரோ ரோட்டில் தூங்குவேன் அந்த ரோட்லேருந்து அங்கேருந்து டெவலப் ஆகி போயிரு எனக்கு பசின்னா தெரியும் பாவர்ட்டினா தெரியும் ஐ நோ த வேல்யூ ஆஃப் பசி இப்போ நிறைய பேர் ஓட்டு போட்டு அங்கே போய் உட்காந்து அவங்க ஒரு நான் இவருக்கு ஓட்டு போட்டால் இவர் உட்கார்ல அவருக்கு போய் உட்கார்றாரு எனக்கு அவ்வளோ கோபமாக இருக்கும் எனக்கு அவ்வளோ தெரியாதா அவ்வளோ முட்டால நான் எனக்கு கோவம் தான் என்ன பண்ண பப்ளிக் கோவம் தான் என்ன நடக்கும் அதுதான் காட்டியிருக்கேன் படத்தில் ஆ சும்மா சைலண்ட்டாக இருந்து ஓ என்ன புரியும் என்ன பண்ண முடியும் டைலாக் டைரெக்டாக இருக்குது பப்ளிக் என்னடா பண்ண முடியும் அஞ்சு வருஷத்துக்கு அப்புறமா தான் ஓட்டு எலெக்ஷன் வரப்போகுது என்ன பிடுங்க முடியுங்களே நாங்கள் நினச்சது பண்ணுவோம் என்ன பண்ண முடியும் பண்ணுங்கடா அப்படின்னு இருக்குது டைலாக் இதெல்லாம் பார்த்து சொந்த ஊருங்க படம் எடுக்கிறதாங்க சிமிலாரிட்டி இங்கே வந்திருக்கு இது தமிழ்லேயும் பண்ணால் கரெக்டாக இருக்கும்னு சொல்லி திருப்பி எல்லாம் மாற்றி ரீஷூட் பண்ணி இவங்களெல்லாம் கூப்பிட்டு திருப்பி ஆட் பண்ணி கிளைமேக்ஸ் வந்து அவர் சும் தமிழில் பேசினா தான் கரெக்டாக எமோஷனலாக இருக்கும் திருப்பி ரீஷூட் பண்ணான் டோட்டலாக மெயின் இம்பார்ட்டண்ட் சீன்ஸ் எல்லாம் ஷூட் பண்ணி இப்போ இது டப்பிங்குன்னு சொல்லலாமா இல்லை டோ ரீ ரீமேக்குன்னு சொல்லணுமான்னா டைரெக்ட் படமும் கிடையாது டப்பிங்கும் கிடையாது பாதி பாதியாக இருக்கும் நான் நான் இப்போ வந்து போய் சொல்லி இது டப்பிங் படணும்னு சொல்ல முடியாது இல்லை டேரக்ட் படமா பாருங்கன்னு சொல் அதெல்லாம் எனக்கு தெரியாது டேரெக்டாக உண்மை சொல்லிடலாம் பார்த்து ஸோ ரீஷூட் பண்ணலாம் இம்பார்ட்டண்ட் சீன்ஸ் எல்லாம் லிப் மூவ்மெண்ட் இம்பார்ட்டன்ட் எமோஷனல் டைலாக் பேசும்போது லிப் மூவ்மெண்ட் கரெக்டாக ஆகட்டி நானும் ஆடியன்ஸ் தானே ஃபஸ்ட் ஆடியன்ஸ் அதுக்கப்புறமா தான் டேரக்டாக அது இரிட்டேட்டிங்காக இருக்கும் ஸோ இல்லை எமோஷனல் சீன்ஸ் எல்லாம் திருப்பி பண்ணலான்னு சொல்லி திருப்பி ரீஷூட் பண்ணோம் அதனால் கொஞ்சம் டிலே ஆச்சு ஆனாலும் நான் பார்த்து எல்லாம் பண்ணி டைட்டில் எது வைக்கணும் அப்படின்னா நான் நானே இட்டால் கரெக்டாக இருக்கும் அடு நான் நானே இட்டால் அது நடந்து விட்டால் இந்த ஏழைகள் வேதனை படமாட்டது அதுதான் சாங் மை ஃபேவரேட் சாங் அது உலகம் சுட்டு வால் ஒரு ஐம்பது வாட்டி பார்த்துருப்பேன் அதில் கிளி முத்துஜன் என் ஃபேவரேட் சாங் மிஸ் தாய்லாண்டை போட்டு எடுத்திருந்தார் எங்கர் அந்த காலத்தில் அந்த காலத்தில் மிஸ் தாய்லாண்டுனா ரொம்ப கிரேட் ஆக்சுவலி இப்போவும் நம்ம மிஸ் தாய்லாண்டு மிஸ் இங்கிலாண்டையும் எந்த மி இந்தியா மிஸ் இண்டியாவே போடுறதில்லை அவர் எம்ஜிஆர் அந்த காலத்தில் போய் தாய்லாண்டு தாய்லாண்டில் ஷூட் பண்ணி மிஸ் தாய்லாண்டை போட்டு பண்ணியிருக்கார் படம் இஸ் ரியலி கிரேட் எம்ஜிஆர் இஸ் எ கிரேட் ஐடல் லைக் இஸ் லைக் காட் ஃபார் மீ எந்த படம் பண்ணாலும் எம்ஜிஆர் ஒரு வாட்டி நினச்சி பார்த்து த தெலுங்கு படம் பண்ணும்போதும் பேக்ரவுண்டில் எங்கேயாவது ஒரு எம்ஜிஆர் பாட்டு போயின்னு இருக்கும் பேக்ரவுண்டில் எஃபெக்ட்ஸ்காரங்க எஃபெக்ட்ஸ் பண்ணுறவங்க கூப்பிட்டு சார் இதெல்லாம் தெலுங்கு படம் தான் ஆனாலும் ஒரு எம்ஜிஆர் பாட்டு நான் தரேன் இது பேக்ரவுண்டில் அப்படி போயிட்டே இருக்கணும் ஹீரோ நடந்து போகும்போதுன்னு சொல்லி தருவேன் அந் தட் இஸ் ஆ மை ட்ரிபியூட் டு எம்ஜிஆர் சார் ஒரே ஒன் ஒ ஒன்ஸ் ஆர் தான் பார்த்துருக்கேன் அவரை நான் சின்ன பையனாக இருக்கும்போது திஸ் மூவி இன்னொரு லக் என்னென்னா எம்ஜிஆர் சென்டினரி பேர்த் சென்டினரிக்கு இந்த படம் ரிலீஸ் பண்ணுறோம் ஐ எம் வெரி ஹாப்பி ஃபார் இட் பட் ஆனால் நான் யாருமே நோபடி நோபடி வில் ஈக்குவல் எம்ஜிஆர் எம்ஜிஆர் இஸ் ஆனால் நாங்கள் ட்ரை பண்ணோம் அவ்வளோதான் ஆனால் மேபி டென் பர்சன்ட் இருக்கலாம் டென் பர்சன்ட் ஆர் ஃபைவ் பர்சன்ட் வந்து இருக்கலாம் நாங்கள் ரீச் எம்ஜிஆர் சார் ரீச் ஆகிறதுக்கு வி ஆர் குவைட் ஹாப்பி பட் இந்த போ பாலிடிக்ஸ் வந்து கோயின்ஸ் ஆய்டே கோயின் சேம் அதனால் நாங்கள் தெலுங்கில் பண்ணப்போ நூறு பேர் எம்எல்ஏ எடுத்தி பேர் ஹோட்டலில் வச்சு பண்ணோம் அதே நூறுவேல நூறு பேர் எம்எல்ஏ எடுத்துகிட்டு போய் ரிசார்ட்டில் வச்சா நானும் சி அவனு மாற்றினோம் இங்கே நடந்தது பார்த்து அவ்வளோதான் ஓன்லி ரிசார்ட்டுக்கு மாற்றணும் தவிர மிச்சதெல்லாம் ஆஸ் இட் இஸ் ஒரிஜினலாக பிஃபோர் தமிழ்நாட்டில் நடக்கிறது பிஃபோரே நாங்கள் பண்ணியிருந்தோம் இந்த படம் ஆரம்பிச்சது லாஸ்ட் இயர் அக்டோபர் நாங்கள் காரைக்குடி ஷூட்டிங் போனப்போ அம்மா ஆஸ்பத்திரியில் இருக்காங்க அப் அப்படின்னு சொன்னோன்னா நான் டென்ஷன் ஆகிட்டேன் ஏன்னா நான் எம்ஜிஆர் ஃபேன் ஏடிஎம்கே அம்மா நான் ஐ எம் நாட் அ பொலிட்டீஷியன் ஐ டோன் லைக் ஐ டோன் லைக் போலிட்டீஷன்ஸ் ஆர் நாட் ரைட் ஸோ அவங்களுக்கு கரெக்ட் பதில் இந்த படத்தில் சொல்லியிருக்கேன் நீங்க இதே மாதிரி இருந்தால் இதுதான் நடக்க போகுதுன்னு சொல்லி கிளைமேக்ஸ் பாருங்க அதே மாதிரி இருக்கும் ஆல் எனிதிங் எல்ஸ் யூ கேன் ஆஸ்க் மீ டைரக்டர் அதர் கண்டின் அதுக்கும் இருக்கு லாஸ்டில் எண்டிங்கில் ஆன்சர் இருக்கு அதுக்கும் இருக்கு இது பிடிக்கிறது தப்பு அது நீங்கள் படம் பாருங்கள் எல்லாத்துக்கும் ஐ கிவன் அன் ஆன்சர் நான் நானும் நான் சீரட் பிடிக்க மாட்டேன் நான் தண்ணி அடிக்க மாட்டேன் ஐ எம் வெரி ஸ்ட்ரைட் பிகாஸ் இஸ் மை ஐடல் ஐ ஃபாலோ தட் ஷூட் அது இல்ல ஈஸி இல்லை படத்துல கமர்ஷியாலிட்டிக்காக அது வச்சுருக்கோம் அதே ட்ரை பண்ணுவார் படத்தோட எய்ம் அது கோல் ஆஃப் மூவி மெயின் தீம் ஆஃப் த மூவி நாலேஜ் எனக்கு சரி எனக்கு ஐ ஐ நாட் பொலிட்டிஷியன் டோன்ட் நோ மச் நான் வந்து நான் ஒரு கலைஞர் ஐ கேன் மேக் அண்ட் பப்ளிக்கோட பிலம் ஐ கேன் எக்ஸாக்ட்லி ஷோ ஆன் த ஸ்க்ரீன் இஃப் பப்ளிக் ரிவோல்ட் என்ன ஆகும் அதெல்லாம் சொல்ல முடியும் தவிர ஸ்பெகுலேஷன் என்னால் எனக்கு தெரியாது எனக்கு சான்ஸ் வரல சார் வந்தால் டெஃபினட்டாக பண்ணுவேன் அதான் எப்படி ஆச்சுன்னா நான் சென்னையில் பிறந்தாலும் பாம்பேல ஜாஸ்தி படம் பண்ணேன் ஹிந்தி படம் ஹிந்தி படம் பண்ணி நடுவில் திடீர்னு சான்ஸ் தெலுங்குல சான்ஸ் வந்தது ஸோ தெலுங்கில் போய் பண்ணி அங்கேயே பெரிய டைரக்டர் ஆகி அங்கேயே சேட்டலைட் சான்ஸ் கொடுத்தா நீங்கள் நீங்கள் சான்ஸ் தாங்க வந்துடுவேன் இப்போவும் ஏதாவது படம் சரியாக ஓடலை அங்கே ஃப்ளாப் ஆகிடுச்சுன்னா ஃப்ளைட் எடுத்துகிட்டு இங்கே வந்து பாண்டிபஜாருக்கு வந்து நான் எங்கே படுத்துனோம் அதெல்லாம் பார்த்துக்கிட்டு ஓ இதை விட அந்த ஃப்ளாப் என்னடா நத்திங்கன்னு சொல்லி திரும்பி போய்டுறேன் ஃபுல் ஹாப்பியாக அங்கே டிசாஸ்டர் டே என்னடா இவ்வளோ ஆட்ரோ ஃப்ளாப் பண்ணியிருக்கேன்னு பசங்களும் சொல்லுவாங்க பாப்பா படம் சரியில்லை ஃப்ளாப் ஆகிடுச்சு எதுக்கு இந்த மாதிரி ஃப்ளாப் படம் எடுக்கிறேன் டிப்ரஷன் இல்லை டைரெக்டாக வந்து எல்லாம் பார்த்துக்கிட்டு அங்கே உட்காந்து பாண்டிபஜார் மார்க்கெட் எடுத்து அப்போ படி இருக்கும் அந்த படியில் நிறைய ந நிறைய நைட்டு தூங்கியிருக்கேன் போய் பார்த்துக்கிட்டு எஸ் இது திஸ் இஸ் சக்ஸஸ் அந்த படம் பண்ண போச்சு அப்படின்னு சொல்லி திருப்பேன் இந்த படம் பண்ணும்போது ஒரே ஒரு ப்ராப்ளம் தான் எனக்கு ராணாவோட நான் அஞ்சரை அடி அவர் ஆறரை அடி டெய்லி இப்படி பார்த்து டைலாக் சொல்லி சொல்லி ஒரு ஒன் வீக் அவர் மாதிரி தான் தெரியும் ஏன் கழுத்தெல்லாம் சுலுக்குதுன்னு பார்த்தா இந்த ஹைட்டு தான் ப்ராப்ளம் நெக்ஸ்ட் அவரை உட்கார வச்சு நெக்ஸ்ட்டு எப்போ ரியலைஸ் ஆனா அடுத்த நாள்ல இருந்து அவர் உட்கார வச்சு சீன் சொல்ல ஆரம்பிச்சு நீங்க நிக்காது உட்காந்து உட்கார்ந்து சொல்லு கழுத்து எப்படி ஒரே வழி எனக்கு இல்ல இந்த எல்லா டேரக்டருக்கும் ஹீரோயினுக்கு இந்த ப்ராப்ளம் இருக்கும் தேங்க்யூ